ஓட்ஸ் புட்டுக்கு ஒரு கப் ஓட்ஸ் எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம லைட்டாக ட்ரை ரோஸ்ட் பண்ணி நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இது கூட ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம வறுத்து எடுத்துக்கலாம் ஒரு 2 நிமிஷம். இதை நம்ம ஆற விட்டு நம்ம பொடிச்சு எடுத்துக்கலாங்க. ஒரு மிக்சி சாறு எடுத்துக்கோங்க. நல்லா ஈரம் இல்லாமல் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம போட்டு பொடிச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க, நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம நல்லா பொடிச்சு எடுத்தாச்சுங்க. இந்த அளவுக்கு கொஞ்சம் நம்ம புட்டு மாவு எப்படி நமக்கு நெரு நெரு இருக்குமோ அந்த அளவுக்கு நீங்கள் தரித்தரியாக நீங்கள் பொடிச்சு எடுத்துக்கணுங்க. பார்த்திங்களா, அந்த ஏலக்காய் நம்ம போட்டு பொடிச்சதோட நல்லா ஜம்முன்னு வாசனையாக இருக்குது. இப்போ ஒரு பவுலில் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இது கூட ஒரு கப் புட்டு மாவு, அரிசி மாவு தான் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் இடியாப்ப மாவு இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். உப்பு தேவைக்கு. இதை நல்லா கலந்து கொடுத்துக்குங்க. நல்லா தண்ணி ஊற்றி தொளிச்சு தெளித்து நல்லா கலந்து கொடுத்துக்குங்க புட்டு மாவு பதத்துக்கு. இப்போ மாவு நல்லா நம்ம பிசைஞ்சு எடுத்தாச்சுங்க. புட்டு மாவு பதத்துக்கு லைட்டாக நீங்கள் தண்ணி தெளித்து வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. எந்த மாவாக இருந்தாலும் நம்ம ஒரு 10 நிமிஷம் நம்ம ரெஸ்ட்டில் வச்சுட்டு அப்புறம் செஞ்சால் தாங்க அந்த டிஷ்ஷே நல்லாயிருக்கும். இப்போ ஒரு 10 நிமிஷம் நமக்கு இருக்கட்டும். அப்போ தான் நமக்கு அந்த மாவெல்லாம் நல்லா நம்ம பிசைஞ்சு வச்சது தண்ணிக்கு அதுக்கு நல்லா நல்லா மெது மெதுன்னு நமக்கு ஊறி இருக்கும். இப்போ நம்ம புட்டு இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ நான் புட்டு அவிக்கிறது எடுத்திருக்கேன். இப்போ இதில் நம்ம எண்ணெய் தடவி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்குங்க. இப்போ நம்ம வச்சுக்கலாங்க. உங்களுக்கு 10 நிமிஷம் இப்படி ஊற விட்டால் தான் உங்களுக்கு மாவு நல்லா மெதுவாக இருக்குங்க புட்டு வேக வச்சு சாப்பிடும்போது. அதுக்காகத்தான் நம்ம 10 நிமிஷம் நம்ம ரெஸ்ட்டில் வச்சது. இதுலேயும் கொஞ்சம் நம்ம தேங்காய் துருவி கொடுத்துருவாங்க. லைட்டாக கை வச்சு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி கொடுத்துக்குங்க.
இப்போ ப்ரெஷரும் நமக்கு வந்துருச்சுங்க. இப்போ நம்ம புட்டை வச்சுக்கிறலாம். வச்சுட்டு ஒரு 15 நிமிஷத்துலேருந்து ஒரு 20 நிமிஷம் நமக்கு புட்டு வேகட்டுங்க. இப்போ நம்மளுடைய புட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ எடுத்துக்கிறலாம். அருமையான ஓட்ஸ் புட்டு ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். இதை நம்ம ஆற விட்டு நம்ம எடுத்துக்கலாங்க. நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு அந்த இது புட்டு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போயும் ஒரே மாதிரி புட்டு செய்யாமல் இந்த மாதிரி ஓட்ஸ் வச்சுட்டு புட்டு செஞ்சு பாருங்கள். இதுக்கு உங்களுக்கு நாட்டு சர்க்கரை இல்லை எதனாலும் தேங்காய் போட்டு நல்லா ஊற்றி சாப்பிட்லாங்க. அதுவுமே சூப்பராக அட்டகாசமாக இருக்கும். இல்லை எனக்கு அது வேண்டாம், எதனாலும் கிரேவி வேணும்னாலும் நீங்கள் அந்த கிரேவி, முட்டை கிரேவி இல்லைன்னா கடலை கிரேவி எதுனாலும் நீங்கள் வெஜ்ஜு கிரேவி வச்சுக்கலாங்க. ரொம்பவே டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் அப்படியே விட்டுறீங்க. வீடியோ பிடிச்சா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.